அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான அந்த குறும்பட செய்தி, அதுல இருந்து நம்ம என்ன எடுத்துக்கிறணும் அப்படிங்கிறது. ஸோ அந்த படத்துல காட்சி என்ன வருதுன்னா, ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணை காதலிக்கிறான். காதலிக்கு லவ் லெட்டர் எழுதுறான். ஆனா அதை, அதாவது ஒன் சைடு காதல் மாதிரி வச்சுக்கோங்க, சுத்தி சுத்தி அவளே சுத்தி சுத்தி வர்றான் காலேஜ்ல. அப்ப ப்ரொப்போஸ் பண்ணணும், நான் உன்னை லவ் பண்றேன்ட்டு. அதுக்கு லெட்ரு மூலியமா ப்ரொப்போஸ் பண்ணலான்ட்டு லெட்டர்ல I love யூன்னு எழுதிட்டு கீழே தமிழ்ல நான் உன்னை காதலிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எழுதினான். இந்த லெட்டரை நேரடியா அவட்ட போய் கொண்டு போய் கொடுக்காம அவ ஃப்ரெண்டுகிட்ட கொண்டு போய் கொடுக்குறான். ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், இவன் காதலியும் இன்னொருவனும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அங்கே வந்து ஃப்ரெண்ட்டை போய் கொடுக்குறான். இந்த ஃப்ரெண்டு வந்து அந்த லெட்டரை எடுத்து பார்க்குறா. மொதல் வரியில I love you அப்படின்னு போட்டு கீழே தமிழ்ல என்ன எழுதி, அவளுக்கு தமிழ் படிக்க வராது. ஸோ அதனால என்ன ஆகுதுன்னா, I love you அப்படின்னு பார்த்தவொடனே அவ ஒரு முன்முடிவு பண்றா, இவன் நம்மளை லவ் பண்றதுக்கு ப்ரப்போஸ் பண்றான்ட்டு. உடனே இத்தனை நாள் நம்ம ஃப்ரெண்டை சுத்தி வந்துட்டு கேப்ல நம்மளை ப்ரப்போஸ் பண்றான்ட்டு நேரா ஃப்ரெண்டுகிட்ட போய், இத்தனை நாள் உன்னை சுத்திட்டு வந்தான்ல, நீ கூட அவன் மேல ஒரு லவ் வச்சிருந்தேல்ல, எப்ப ப்ரப்போஸ் பண்ணுவான்னு காத்திருந்தேல்ல, இப்ப அவன் எனக்கு பண்ணிட்டான் ப்ரப்போஸு அப்படின்ன உடனே அவளுக்கு டென்ஷன் ஆயிருது. அந்த காதலிக்கு டென்ஷன் ஆகி காதலனை போட்டு வெளு வெளுன்னு வெளுக்கிறா. அறிவு இருக்கா, என்ன சுத்தி சுத்தி வந்துட்டு கடைசியில இவளுக்கு லவ் லெட்டர் தர்றையே அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறா. கடைசியில அவன் வந்து ஏன் அடிக்கிறீங்க, லெட்டரை ஒழுங்கா படிங்க அப்படின்னு சொல்லும் போதுதான் அந்த லெட்ரு இவளுக்காக எழுதியது, அதை பயந்துட்டு ஃப்ரெண்டுகிட்ட கொடுத்து அனுப்புறேன் அப்படின்னு பார்த்த உடனே அவ கேட்குறா, ஏண்டி எனக்கு வந்த லெட்ரு உனக்கும் நீ ப்ரப்போஸ்ன்னு எப்படி எடுத்துக்கிட்டேன்? இல்லை, அந்த மொதல் வரியை நான் பார்த்தேன், அப்புறம் அதை வந்து நான் முன்முடிவு பண்ணிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி முடியுது காட்சிகள். ஸோ இந்த காட்சிகளை வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த பையன் பண்ண தப்பு என்னன்னு பார்த்தா தைரியமின்மை. அதற்கு காரணம் எனது. ஸோ என்னுடையவள் அந்த ரிசல்ட்டு, அவ என்னை விட்டு பிரிஞ்சிடக்கூடாது, அவ ஏதாவது நினைச்சிடக்கூடாது, ஒரு தைரியம் இல்லாத காரணம் அந்த ஒரு பற்று, ஒரு எதிர்பார்ப்பு. அந்த எதிர்பார்ப்பும் பற்றும் அவன் தைரியத்தை குலைத்தது. ஃப்ரெண்டுகிட்ட கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருந்த தைரியம் டைரக்டா லெட்ரு இவட்ட கொடுத்துருக்கலாம். ஸோ அந்த தைரியம் இல்லை, காரணம் பற்றும் எதிர்பார்ப்பும் அங்கே அதிகமாக இருந்ததின் விளைவு தைரியம் கொலாப்ஸ் ஆனது. அதன் விளைவாக எளிதாக முடியக்கூடியது மிகுந்த பிரச்சனைக்கு உள்ளாகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் ஃபர்ஸ்ட்.
ரெண்டாவது தப்பு, அவ லெட்ரு வாங்குற அவ ஃப்ரெண்டு வாங்கி அந்த நம்ம ஒரு வரியை படிச்சுட்டு மீதி என்ன அப்படின்னு யோசிக்காம முன்முடிவு பண்ணுது. இது எல்லோரும் பண்ணுவோம். பேசிட்டு இருக்கும் போதே நான் ஒருத்தர் வந்து ஒரு வரியை சொன்ன உடனேயே அடுத்து அவன் என்ன சொல்ல வர்றான்ட்டு கேட்கறதுக்கு பொறுமை இல்லாம அந்த சைட்ல இந்த ரியாக்ஷன் வயிறு எகிரி நீ எப்படி சொல்லலாம் ஆகா ஓஹோன்னு அவனை பேச விடாம திட்டிடுறது. பொறுமையற்ற தன்மை, தன்னையே அறிவாளியாக பாவித்துக் கொள்ளும் தன்மை, அந்த ஒரு வரியை வைத்தே மீதியெல்லாம் இப்படிதான் இருக்கும் என்று தன் கணிக்கும் தன்மை. இந்த அறிவாளித்தனம், கணிக்கிறது, பொறுமை இல்லாத தன்மை என்ன பண்ணுதுன்னா, ஒருத்தர் ஒரு வார்த்தை பேசிட்டாலே அடுத்து என்ன சொல்ல வர்றாருன்ட்டு பொறுமையா கேட்பதற்கு பொறுமை இல்லாம, ஓ இதை தான் சொல்ல வர்றான்ட்டு முன்முடிவு பண்ணிக்கிட்டு அதை வந்து அதுக்கு பதிலா அதை ரியாக்ட் பண்றது. ஸோ அதுதான் அந்த பொண்ணு பண்ற தப்பு. சரி, அவ வந்து சொல்றா இந்த மாதிரி வந்து நம்ம என்ன சொல்றா அப்படின்னா, இங்க வந்து உன் ஃப்ரெண்டு உன்னையே சுத்தி சுத்தி வந்தவன் எனக்கு ப்ரப்போஸ் பண்ணிட்டான் அப்படின்னா கொஞ்சம் யோசிக்கணும்ல. அப்படியா, உன்னை ஏன் ப்ரப்போஸ் பண்ணனா கொஞ்சம் விசாரிக்கணும்ல, எங்க எப்படி ப்ரப்போஸ் பண்ணா காட்டு அப்படின்னு ஏதாவது பார்க்கணும்ல. எதையும் காக்கல. இவ சொன்னதை வச்சுக்கிட்டு கொஞ்சம் கூட லாஜிக்கே இல்லாம நம்பி அவன்கிட்ட ரியாக்ட் ஆகி அவனை போட்டு பட்டு பட்டு போட்டுன்னு அடிக்கிறோம். ஸோ இது நிறைய தவறு. ஃபர்ஸ்ட் தவறு தைரியம் இல்லாதது. இரண்டாவது தவறு அறகுறையா கேட்டு முழுசா கேட்காம முன்முடிவு பண்றது. மூணாவது கேட்டதை விசாரிக்காமல். ஒரு ஆக்ஷனை பார்க்குறோம், ஒருத்தர் வந்து ஒண்ணு சொல்றாங்க, ஒருத்தர் ஒரு செயலை செய்கிறார்கள் என்றால் அதை விசாரிக்க வேண்டும். ஏன் செய்கிறார், எதற்கு செய்கிறார், எந்த நோக்கத்தில் செய்கிறார், அந்த நோக்கத்தின் பின்னணியில் என்ன இருக்கின்றன, எதையுமே விசாரிப்பதில்லை. ஸோ ஒருத்தர் வந்து நம்மளை திட்டுறாங்க அப்படின்னா நம் மீது உள்ள அக்கறையிலா, நம் மீது உள்ள காதலினாலா, பற்றினாலா, இல்லை வெறுப்பினாலா, பகையினாலா, திட்டுறதெல்லாம் ஒண்ணுதான். ஆனா இவன் திட்டுறதை வச்சு இவன் முன்முடிவு பண்ணிக்கணும். அப்படி பண்ணக்கூடாது, விசாரிக்க வேண்டும். அவள் மனம் என்ன இருக்குன்னு யோசிச்சிருக்கணும், அப்ப விசாரிச்சிருக்கணும். விசாரிக்காதது மூணாவது தப்பு. விசாரிக்காம ரியாக்ட் பண்றோம்ல, அது நாலாவது தப்பு. ரியாக்ட் பண்ணி அவனை அடி அடின்னு அடிச்சிடுறது. அப்ப கடைசியில தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டது. இப்ப நம்ம வாழ்க்கையில இந்த பிரச்சனைக்கெல்லாம் இப்படி கடைசியில இந்த சீன்ல தீர்வு கிடைச்சது, தீர்வே கிடைக்காது. உடனே இவன் வந்து இவன் தப்பா புரிஞ்சுக்கிட்டான், அவன் தப்பா புரிஞ்சுக்கிட்டான், இவன் வந்து இப்படி பண்ணிக்கிட்டான், கடைசியில நம்மளை போய் இப்படி தப்பா புரிஞ்சுக்கிட்டானே, ஓ நம்மளை இப்படி அவாய்ட் பண்றானே, நம்மளை போய் இந்த வார்த்தையை சொல்லிட்டானே, நம்மளை போய் இப்படி முறைச்சிட்டானே, ஏன் இப்படிலாம் இவ பேசுறா அப்படின்ட்டு அந்த வெறும் வார்த்தையை புடிச்சுக்கிற வேண்டியதான். அது பின்னால் ஏன் இருக்கு, அதன் எதனால் இப்படி வருகிறது, எப்படி தவறாக புரிந்து கொண்டார்கள், எந்த நோக்கத்தில் பேசுகிறார்கள், எதை நம்மை புரிய வைப்பதற்காக இந்த வார்த்தையை அவர்கள் சொல்லுகிறார்கள் என்பதை பற்றி எந்த விதமான விசாரணை இருக்காது. முன்முடிவு பண்ணிக்கொள்ள வேண்டியது. இந்த 2 நாள டோட்டல் கம்யூனிகேஷனுமே அடுத்தவனை ஆக்ஷனை பார்க்கணும், முன்முடிவு பண்ணணும். அடுத்தவனை செயலை பார்க்கணும், முன்முடிவு பண்ணணும். அடுத்தவனுடைய வார்த்தையை கேட்கணும், முன்முடிவு பண்ணிடணும். பின்னால் வார்த்தைங்கிறது, இப்போ வார்த்தைக்கு பின்னால் உணர்வுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த உணர்வு என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறது தான் இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, சொல்ல வந்த விஷயத்த நேரடியாக இந்த சுத்தி வளைச்சு பேசுவான், வந்தா மூஞ்சியை திப்பிக்கிடுவான். ஏன்னா நேரடியா சொல்ல மாட்டான், உன் மேல எனக்கு கோபம் அப்படின்னு. இன்டைரக்டா காட்டுறது. இன்டைரக்டா காட்டாத, டைரக்டா காட்டு, அப்போ பிரச்சனைக்கு தீர்வு வரும். நீ இங்க அவன் டைரக்டா அவன் ப்ரப்போஸ் பண்ணிருக்கலாம், ஆனா அவன் எங்க போயிட்டு இன்டைரக்டா போறான். ஸோ அப்ப நம்ம வந்து நான் சொல்ல வந்த விஷயத்தை, நான் எதிர்பார்க்கின்றதை, எனக்கு தேவையானதை, என்னுடைய சந்தேகத்தை, என்னுடைய டவுட்டை நான் டைரக்டாக கேட்டுறணும். அதை விட்டு இவங்க ஏன் இப்படி பண்றாங்க, எனக்கு சந்தேகமா இருக்குன்ட்டு அடுத்தவன்கிட்ட போய் சொல்றது, அது பிரச்சனை வேற மாதிரி வரும். அடுத்தவன்கிட்ட போய் சொன்னா இப்படிதான், அவன் வந்து வேற மாதிரி உன்னை பத்தி இப்படி சொல்றான்ட்டு அவன் போட்டு கொடுக்க, அவன் அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு விசாரிக்காம நேரம் நம்மளை வந்து திட்ட, இது பெரிய பிரச்சனையா ஓடிக்கிட்டு தான் இருக்கு எல்லா இடத்துலையும். அதுக்கு நேரடியா போய், ஏம்மா நீங்க பண்ணது எனக்கு தப்பா பட்டுச்சு, நீங்க ஏன் இப்படி பண்ணீங்க, எனக்கு சங்கடமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாவே ப்ரப்போஸ் பண்றது. அந்த அந்த கிளிப்ல ப்ரப்போஸ், அதை நோக்கம் நேரடியா பேசிடணும். நேரடியா பேசாம அங்க புலம்புறது சுத்தி இருக்கிறவங்கள்ட்ட, இவங்க இப்படி பண்றாங்க, அவங்க இப்படி பண்றாங்க, இவர் இப்படி பண்றாரு, அவர் இப்படி பண்றாருன்ட்டு சுத்தி உள்ள புலம்புனா அவங்க அது தப்பு முழுசா புரிஞ்சுக்காம எப்படி அவ வந்து ஒரு வரியை புரிஞ்சுக்கிட்டு முன்முடிவு பண்ணதோ அது முன்முடிவு பண்ணி அதை கொண்டு போய் அவங்க உன்னை பத்தி இப்படிலாம் சொல்றான்ட்டு அறகுறையில அங்க சொல்ல, உடனே அதை நம்பி இந்த அம்மா இங்க ரியாக்ட் ஆக, இப்படி டோட்டலா ஒரு ரிலேஷன்ஷிப்பே கொலாப்ஸ் ஆகாம இருக்கணும்னா நேரடியாக சொல்ல வேண்டும், முன்முடிவு செய்து கொள்ளக்கூடாது. வருகின்ற வார்த்தையை செயலை முழுமையாக விசாரிக்க வேண்டும் என்கின்ற பாடத்தை இந்த கிளிப்பிலிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். ஸோ இதுதான் என்னுடைய ஆன்சர்.